ஒவ்வொரு நாளும் வந்து படைகள் மாற்றணும். மந்திரங்கள் ஜெபிக்கும் போது கிழக்கு நோக்கி உட்கார்ந்து ஜெபிக்கணும். விநாயகர் மந்திரம், குலதெய்வ மந்திரம். ஏறி அடுத்த அஷ்டமி முடிஞ்சோடனே ஒரு குடுவை எடுக்கணும், ஒரு மண் குடுவை. ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் ஆர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் உள்ள துஷ்ட சக்திகளிடமிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள அஷ்டமி குடுவை. இந்த அஷ்டமி குடுவை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் குடியிருப்போம், ஒரு வீடு வாங்கி கட்டியிருந்திருப்போம், அல்லது ஒரு வாடகை வீட்டுக்கு நம்ம போயிருந்திருப்போம். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா துஷ்ட சக்திகளோட நடமாட்டங்கள் வந்து அதிகமாக இருக்கும். தூங்கும்போது டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நல்லா க தூக்கம் வர அந்த நடு ஜாமத்தில் எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சிட்டு என்னமோ ஏதோ ஒன்று போகிற மாதிரி இருக்குது, கருப்பான உருவம் தெரிகிற மாதிரி இருக்குது, இல்லை யாரோ கதவை தட்டுற மாதிரி இருக்குது, இந்த மாதிரி சவுண்டுகள்லாம், இல்லை கொலுசு சத்தம் கேட்குற மாதிரி இருக்குது, இந்த மாதிரி பல தொந்தரவுகள்லாம் இருக்கும். இது வந்து துஷ்ட சக்திகளோட நடமாட்டம் இருக்கக்கூடிய இடமாக அது வந்து இருக்கும். அதனால் வந்து அங்கே நம்ம வந்து படு படுத்து தூங்கினாலும் சரி, அந்த வீட்டில் நம்ம குடி இருந்தாலும் சரி, நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேறவே முடியாது. அப்போ அந்த துஷ்ட சக்தியை வந்து நம்ம வந்து வெளியே கொண்டு போக வெளியே தள்ளணும். அது இருக்கிற இடத்த விட்டு வெளியே அப்புறப்படுத்தணும். அப்பனால் மட்டும்தான் நம்ம வந்து அந்த இடத்துல வந்து நிம்மதியாக இருக்க முடியும். அதுக்கு உண்டான ஒரு குடுவை தான் இந்த அஷ்டமி குடுவை. அது மட்டும் இல்லாமல் கந்திஷ்டி, செய்வினை தோஷம், இது அனைத்துமே இந்த அஷ்டமி குடுமையா குடுமையா இருக்கும் இடத்துல வந்து எதுவுமே வந்து பாதிப்பு வந்து தராது. இப்போ கந்திஷ்டி அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டுக்குள்ளே நாலு பேர் அஞ்சு பேர் வருவாங்க. சும்மா நம்ம உறவினர்களோ இல்லை நமக்கு வேண்டியவர்களோ வந்து நம்ம வீட்டை வந்து பார்க்க வரும்போது பார்த்தா, அடே அப்பா இவன் இப்படி இருக்கிறானா, பரவாயில்லையே, சோபா டிவி ஏசி பயங்கரமாக இருக்கிறானே அப்படிங்கிற ஒரு கந்திஷ்டி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இவன் பரவாயில்ல நல்லா வா நல்லா இருக்கிறானே, எப்படி அங்கே சம்பாதிக்கிறான், என்ன ஏது தானே அப்படிங்கிற ஒரு அந்த கந்திஷ்டி அப்படின்னாலே நம்மளை பார்த்து பொறாமைப்படும் கண்கள் தான் கந்திஷ்டியாக மாறுது, புரியுதுங்களா? அந்த கந்திஷ்டியோட தாக்கம் வந்து கண்டிப்பாக வந்து அந்த வீட்டு நபர்களுக்கு வந்து பாதிப்பை உண்டாக்கும். அந்த கந்திஷ்டியில இருந்தும் இந்த அஷ்டமி குடுவையானது நம்மளை வந்து பாதுகாக்கும். இந்த அஷ்டமி குடுவையை முறைப்படி நம்ம செஞ்சு நம்ம வந்து வைக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு நிலவாசலுக்கு உள்புறமாக தான் நம்ம வந்து வைக்கிறோம். வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த பொறாமை எண்ணம் கொண்டவர்கள் நம் வீட்டுக்குள் வரும்பொழுதெங்கும் அவங்க கிட்ட உள்ள கெட்ட எண்ணங்களை எடுத்து வெளியே போட்டுரும். பொறாமத்தனம் பட்டு மனசுக்குள்ள ஒரு எண்ணங்கள் வைத்திருந்தால் அந்த எண்ணத்தின் வழியாக வரும் தீவினைகளை இந்த அஷ்டமி குடுவையானது எடுத்து வெளியே போட்டு விட்டுரும். அந்த வீட்டுக்குள்ள வந்து இறை சக்தி மட்டும்தான் இருக்கும், நல்ல சக்திகள் மட்டும்தான் இருக்கும். மற்றபடி வந்து கெட்ட சக்திகள் வந்து உள்ள வந்து எந்த ஒரு வழியிலையுமே உள்ள வர வாய்ப்புகள் இருக்காது. சரி, அந்த அஷ்டமி குடுவை எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான மந்திரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமி அன்னைக்கு நம்ம வந்து இந்த எந்திரமானது வரையணும். இந்த எந்திரங்கிறது மந்திரம்தான். அந்த மந்திரத்தை எந்திரத்தில் எழுதி அஷ்டமி அன்னைக்கு எழுதணும். அஷ்டமி அன்னைக்கு நல்லா குரு உரையை பார்த்து அந்த குரு உரையில் இந்த மந்திரத்தை வந்து எழுதணும். அந்த மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓம் பரா பிசாச சமனோ துக்க நேஞ்ச பந்த மோசத நவதுவார புராதாரோ நவதுவார நிகேதனம். இதுதான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை தான் எந்திரத்தில் எழுதுறோம். எழுதி அதுக்கு முறைப்படி சித்தி பண்ணணும். சித்தி பண்ணிட்டு அதுக்கு முறைப்படி வந்து பலி கொடுத்து எந்திர சாப நிவர்த்தி கொடுத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஷ்டகர்மமை வச்சு அன்று தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு ஆரம்பித்து மறுபடியும் அந்த தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு வரைக்கும் டெய்லியும் வந்து படையல் மாற்றணும். படையல் மாற்றி அதுக்கு உண்டான மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதுதான் மந்திரமுமேங்க. ஓம் பரா பிசாசே சமனோ துக்க நேஞ்ச பந்த மோசத நவதுவார புராதாரோ நவதுவார நிகேதனம். இந்த மந்திரத்தை வந்து ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு வீதம் அடுத்த அஷ்டமி வர்ற வரைக்குமே நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். முப்பது நாளுமே நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு நாளும் வந்து படைகள் மாற்றணும். மந்திரங்கள் ஜெபிக்கும் போது கிழக்கு நோக்கி உட்காந்து ஜெபிக்கணும். அதே மாதிரி மந்திரங்கள் ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி விநாயகர் மந்திரம், குலதெய்வ மந்திரம் மற்றும் அகஸ்தியர் மந்திரம், அதன் போக மட்டும் இல்லாமல் பைரவர் மனசார வந்து மனசில் நல்லா மனசார நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மந்திரத்தவே நம்ம வந்து ஜெபிக்க ஆரம்பிக்கணும்.
ஜெய் அப்படி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அந்த எந்திரத்துக்கானது பவரானது பயங்க அந்த பவரானது ஏறிடும், உரு ஏறிடும். உரு ஏறி அடுத்த அஷ்டமி முடிஞ்சோடனே இந்த எந்திரத்தை வந்து இப்படி நல்லா சுருட்டி இப்படி கட்டிக்கணும். கட்டிக்கிட்டு என்ன பண்ணால் இந்த மாதிரி ஒரு குடுவை எடுத்து இந்த குடுவையில் இந்த எந்திரத்தை உள்ளே ஃபஸ்ட்டு வைக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவதானியங்கள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த நவதானியங்களை வச்சு இந்த குடுவை வந்து ஃபுல்லாக நிரப்பிடணும். ஃபுல்லாக நிரப்பிட்டு அதுக்கு மேலே புஜபத்ரி இலை அப்படின்னா இதுதான் புஜபத்ரி இலை, நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து புஜபத்ரி இலை. இந்த புஜபத்ரி இலையை வச்சு நல்லா மேலே கவர் பண்ணணும். இப்படி ஃபுல்லாக மூடிடணும். நவதானியங்களை எதுவும் தெரிய விடாத அளவுக்கு ஃபுல்லாக இப்படி மூடிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காட்டன் துணி, வெள்ளை காட்டன் துணி ஒன்று வச்சு இந்த இதவை இப்படி மூடி நல்லா டைட் பண்ணிடணும். டைட் பண்ணி பஞ்சவர்ண நூலால், பஞ்சவர்ண நூல் பஞ்சவர்ண நூல் கிடைக்காதவங்க மூவர்ண நூல், இந்த க பஞ்சவர்ண நூலோ அல்லது மூவர்ண நூலோ இதில் ஏதோ ஒன்றை வச்சு நல்லா வந்து கட்டிடணும். ஆணியில் தொங்க விட்டுடலாம், போதுங்களா? இப்படி ஆணியில் ஆணியில் தொங்க விடலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு உள்பக்கமாக ஒரு ஸ்டாண்டு மாதிரி அடித்து அந்த ஸ்டாண்டில் கூட நம்ம இந்த குடுவையை வச்சுக்கலாம், போகிறதுங்களா? குடுவையை வச்சு வச்சுட்டோம்னால வீட்டில் உள்ள எந்த ஒரு துஷ்ட சக்தியுமே வீட்டுக்குள்ளே வந்து இருக்காது. எந்த ஒரு தீய சக்திகளே வீட்டுக்குள்ளங்கிறது தீய சக்திங்கிற ஒரு இதே வாடையே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து வெளியே தள்ளி போட்டுரும். இதோட செயல்பாடுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிச்சன்ல எல்லாம் வச்சுருப்பாங்க. என்னென்னு கேட்டால் இந்த புகையெல்லாம் எடுத்து வெளியே தள்ளுற மாதிரி ஒரு ஃபேன் ஒன்று மாட்டி வச்சுருப்பாங்க தெரியுங்களா? அது மாதிரி தான் இதோட வேலைகளும். என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள் எல்லாம் எடுத்து வெளியே தள்ளி விடுற வேலை தான் இந்த அஷ்டமி குடுவையோட வேலை. கெட்ட சக்திகள் எப்படி உள்ளே வந்தாலும் சரி அதை வந்து வெளியே தள்ளிக்கிட்டே தான் இருக்கும். உள்ள அதால் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வர முடியாது, புரியுதுங்களா? இதனால் எந்த ஒரு கெட்ட சக்தியுமே நம்ம வீட்டுக்குள்ளே வந்து இருக்காது. ஏன்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக வீடானது இறை சக்தி பெற்று காணப்படும். என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.